அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். சினிமாவை முதன் முதலில் கண்டுபிடித்து அகன்ற திரையில் திரையிட்ட சார்லஸ் எமிலி ரெய்னாட் ஏன் தற்கொலை செய்து கொண்டார் என்பதை பற்றி பார்ப்போம். சார்லஸ் எமிலி ரெய்னாட் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி பிரான்சில் பிறந்தார். இவர் அசையும் படங்களுக்கு அச்சாரம் போட்டவர் என்பதுதான் பலர் அறியாத உண்மை. கைகளால் வரைந்த வீட்டு விலங்குகள் மற்றும் பல படங்களை தொகுத்து கண்ணாடி ஒளியில் ஒளிரச் செய்து அசைத்து காட்டியதில் அசையாத நம்பிக்கை கொண்டார். நம்மால் கார்ட்டூன் படங்களை உருவாக்கி வெற்றி பெறுவோம் என்று. இதே எண்ணத்துடன் கடுமையாக உழைத்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் சார்லஸ் எமிலி ரெய்னாட் பிராக்சினோஸ்கோப்பையும் ஒரு வருடம் கழித்து பிராக்சினோஸ்கோப் தியேட்டரையும் உருவாக்கினார். இதே பிராக்சினோஸ்கோப் தியேட்டரில் ஒரே சமயத்தில் முப்பது பேர் அமர்ந்து படம் பார்க்கும் வண்ணம் வெண்திரையின் பின்னால் ப்ரொஜெக்டர் பிராக்சினோஸ்கோப் மூலம் படத்தை திரையிட்டார். திரைக்கு முன்பு நாம் இப்போது பார்க்கும் சினிமாவின் நடைமுறையை வழிமுறைப்படுத்தியவர் இவர்தான். நாம் சென்ற வீடியோக்கள் அறிந்திருந்தோம் தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிப்பான கினட்டாஸ்கோப் திரை கருவியில் ஒருவர் மட்டுமே படம் பார்க்க முடியும் என்பதை. ஆனால் சார்லஸ் எமிலி ரெய்னாட் அகன்ற திரையில் படத்தை திரையிட்டு காட்டி வெற்றி பெற்றார். இந்த வெற்றியின் தொடக்கமாக ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிரான்சில் உள்ள மியூசிக் கிரவுனில் பாண்டே மைம்ஸ் லூமினியஸ் என்ற பதினைந்து நிமிடம் ஓடும் முதல் அனிமேஷன் திரைப்படத்தினை காட்சிப்படுத்தினார். இதில் முதன் முதலில் பயந்து பதினைந்து நிமிடங்களுக்குள் கதையையும் சொன்னார். இதுதான் உலகத்தில் முதன் முதலில் கதை சொல்லப்பட்ட சினிமாவின் பிறப்பிடம் என்று போற்றப்படுகிறது. அது மட்டுமின்றி இதுதான் உலகின் முதல் சினிமா படம் மற்றும் உலகின் முதல் கார்ட்டூன் படம் என்ற பெருமையையும் பாண்டே மைம்ஸ் லூமினியஸ் என்ற படம் நமக்கு பெற்றுத்தந்தது. அதனை வடிவமைத்தவர் சார்லஸ் எமிலி ரெய்னாட் என்பது முக்கியமான குறிப்பு. துளையிடப்பட்ட படச்சுருள்களை கண்டுபிடித்து அதில் படங்களை பதிவு செய்து திரையிட்டு காட்டி சினிமா உலகிற்கு வழங்கியவரும் இவரே. அது மட்டுமன்றி திரையில் படம் ஓடும் பொழுது சவுண்ட் எஃபெக்ட் வருவதற்கும் ப்ரொஜெக்டரில் ஒலிக்கருவியை இணைத்து சவுண்ட் பதிவு படங்களை தந்தவரும் இவரே. மேலும் திரையில் படம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது காட்சிக்கு ஏற்றபடி வசனம் பேசி திரைக்கு பின்னும் பக்கவாட்டிலும் இருவரை அமர வைத்து அதற்கு தகுந்தபடி வசனங்களை பேச வைத்து பின்னணி இசையை கலைஞர்களை கொண்டு இசையை வாசிக்க ஏற்பாடு செய்து மக்களுக்கு சினிமாவை உணர்வுடன் புரிய வைத்தும் வண்ணம் படத்தினை மக்களுக்கு கொண்டு சென்றவரும் இவரே. இவையெல்லாம் இவருக்கு பிறகு வந்த சினிமாவின் தந்தை என்று போற்றப்படும் லூமினியர்ஸ் பிரதர்ஸ் படங்களில் கூட இவை இல்லை என்றே குறிப்பிடத்தக்கது. அப்பொழுதெல்லாம் மக்கள் நாடகங்களில் மட்டுமே கலையையும் நடிப்பையும் கண்டு ரசித்தார்கள். சார்லஸ் எமிலி ரெய்னார்ட் தனது கார்ட்டூன் படங்களை மக்களுக்கு இலவசமாகவே தானே எழுதி உருவாக்கப்பட்ட ஒன்பது அனிமேஷன் குறும்படங்களை திரையிட்டு காட்டினார். அக்டோபர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு, அதாவது இருபத்தெட்டாம் தேதி அவர் முதன் முதல் திரையிட்ட கார்ட்டூன் படம் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை இருந்த இந்த எட்டு ஆண்டுகளில் சுமார் ஐந்து லட்சம் மக்களுக்கு தனது ஒன்பது அனிமேஷன் திரைப்படங்களை திரையிட்டு காட்டியதன் விளைவு அன்றைய நாடக அரங்குகள் மூடப்பட்டன என்பதே உண்மை. அதன் பிறகு சார்லஸ் எமிலி ரெய்னார்ட் தனது லட்சிய கண்டுபிடிப்பான பிராக்சினோஸ்கோப் ஸ்டீரியோ சினிமாவை உருவாக்க கடுமையாக போராடினார். அதற்கு மிகப்பெரிய நிதி தேவை என்பதை அறிந்தார். அதற்காக தனது சொத்துக்கள் அனைத்தையும் நவீன பிராக்சினோஸ்கோப் ஸ்டீரியோ சினிமா கண்டுபிடிப்பிற்கு செலவழித்தார். அதில் தோல்வியே மிஞ்சியது. பொருளாதார மின்மை மற்றும் தொடர் தோல்வியினால் மனம் பாதிக்கப்பட்டு துவண்டு போயிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு லூமியர் பிரதர்ஸ் சினிமாட்டோகிராஃப் வருகை தந்ததும் அவற்றின் நவீனத்துவமான சினிமாவுக்கு முன் சார்லஸ் எமிலி ரெனார்ட் படங்களும் கருவிகளும் மக்களால் கண்டுகொள்ளாமலே போயின. இந்த ஏமாற்றத்தினை தாங்கிக் கொள்ள முடியாமலும் தோ தொடர் தோல்வியினால் துவண்டு போன வருத்தத்தினாலும் தன்னிடம் எஞ்சியிருந்த தியேட்டரே ஆப்டிக் பொறிமுறையை உடைத்து அவரது இரண்டு படப்பட்டைகளைத் தவிர மற்ற அனைத்தையும் சீன் நதியில் வீசி தானும் நதியில் குதித்தார். மக்களால் காப்பாற்றப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாலும் அவரின் தோல்வி மனநிலையின் வருத்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி இறந்தே போனார். நேயர்களே, நாம் சாதாரணமாக பார்க்கும் சினிமா கண்டுபிடிப்பு வரலாற்றில் எத்தனை சோகங்கள், எத்தனை விஞ்ஞான சோதனைகள், எத்தனை உயிர் தியாகங்கள் இருக்கின இருக்கின்றன என்பதை எண்ணி பார்க்கத்தான் வேண்டும். சார்லஸ் எமிலி ரெய்னார்ட் மறைவை நினைவுபடுத்தி அமெரிக்கா இவர் முதன் முதலாக கார்ட்டூன் திரைப்படம் திரையிட்டு காட்டத் தொடங்கிய அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதியை உலக அனிமேஷன் தினமாக இன்று வரை கொண்டாடி வருகிறது. கொண்டாடுவது மட்டுமன்றி சார்லஸ் எமிலி ரெய்னார்ட்டை கௌரவப்படுத்தியும் வருகிறது. அடுத்ததாக சினிமாவின் தந்தையர்கள் என்று போற்றப்படும் லூமியர் பிரதர்ஸ் படங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.